இன்னைக்கு எந்த பொண்டாட்டிட்டாவது புருஷன் நின்று போனாடி பிரியா என்ன வெஞ்சனம் ரெடி பண்ற? உடனே என்ன வச்சா நீ சலுப்புடுவ? இல்லை நீ பொழைச்ச உழப்புக்கு என்ன வச்சா சலுப்புடுவ? என்னடா இங்க மயத்தை புடுங்குன? இருக்கிறத குடிச்சிட்டு படுக்கிறியா இல்லை பேசாம எங்க அப்பையாத்த வீட்டுக்கு போவா? தெருவில் விட்டுருவேன், தெருவில் விட்டு உன்னை சீரழிச்சிருவேன் நினைப்பேன். சோத்துக்கு குடும்பம் கட்டு போச்சா. ஏய் கூப்பிட்டு கூப்பிட்டு எங்க ஐயா அடிப்பாரு. ஏய் அந்த சர்ச்சி மாடு இருக்கிற என்ன முண்டை அந்த கருத்தவன் காரிக்காலையிட்ட போய் ஜானி கிடக்க அள்ள மாட்டியா? இந்த அள்ளுறேன் என்னடி கண்டாலுங்களா போய் அள்ளு ஜானி அள்ளு, அஞ்சு வாரு பிள்ளை வாரு பேண்டு கிடக்கு போய் கழுவு அப்படின்ட்டு எங்க ஐயா. பயந்துக்கிட்டே எங்க அப்பத்தா வட்டு கிளவி அப்படி இருந்தா. இன்னைக்கு ஒருத்தன் புதுசா கல்யாணம் ஆன அப்படித்தான் கொண்டாட்டியை கூப்பிட்டேன். ஏய் சுமிதா இங்க வா. என்ன கேபிள் டிவி காசு என்ன ஆகுது, சீரியலே பார்த்துட்டு இருக்கோம் கோத்தான ஒரு அரை அரைஞ்சேன். அது அழுகவே இல்லை. ரூம்பை பூட்டுச்சு, சேலையை கழட்டுச்சு, கராத்த ட்ரெஸ்ஸை போட்டுருச்சு. ஏன்னா அந்த பிள்ளை கராத்துல பெல்ட் வாங்கியிருக்கு, இந்த முண்டை பையலுக்கு தெரியாது. கலை ஆச்சோ குச்சா அடிச்சுது. புதுசா சீர் கொடுத்த கட்டில நெளிச்சு. அவங்க அப்பா வெளியில இருந்து பார்த்துருக்காரு, மாப்பிள்ளையோட அப்பா. டேய் என்னைய மாதிரியே முரட்டுத்தனமா நடக்காதடா, கொஞ்சம் சைஸா நடந்துக்கடான்றார். அவன் வரும்போது இப்படி நடந்து வந்திருக்கேன். அவ அப்பா கேட்டிருக்காரு, என்னப்பா நோத்தாட்ட நான் பண்ணது மாதிரி வந்துட்டியா? போடாங்க கோத்தா. அவ உள்ள விட்டுட்டு வெதர்லாம் கிளச்சிக்கிட்டு அடிக்கிறான். ஏன்னா ஆண்களுக்கு நிகரா இன்னைக்கு பெண்கள் வந்து விட்டாங்க. அதே மாதிரி பெண்களோட அதிகமா சமையல் கலைகளை தேர்ச்சி பெற்றது ஆண்களே, ஆண்களே, ஆண்கள். அப்ப எல்லார் வீட்லயும் நீ தான் உல வைக்கிற. கட்டுன கனவே வந்தவனே ஆத்தா, கனவே வந்தவனே தினமும் ஒரு மூணு தடவை காலை தொட்டு கும்பிடு. தொட்டு கும்பிட்டு அப்படியே அப்புறமேல தான் அடுப்பு பற்ற வைக்கிறேன். யார் தொட்டு கும்பிட்றா? இப்போ புருஷன் பூரா பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிட்றேன். ஏம்மா ஒரு நூறுரூவா காசு இருந்தால் கொடுவேன், கை நடுங்குது, கட்டிங்க போட்டு வந்துடுறேன், ஆம்பளைட்டு பொறிச்சு வை, மயிரை பிடுங்க. அது அது சேட்டு மக மாதிரி அப்படியா பீரோவில் கிடக்கு எடுத்துட்டு போ. நூறுனா நூறுனா வேலை திட்டம் யாருக்காக அந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்தது? வயதான ஐயாவும் வயதான அப்பத்தாவும் ஒருவேளை சோத்துக்காக அடுத்தவன்கிட்ட கையேந்த கூடாது என்பதற்காக அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சிச்சு இந்த நூறுனா வேலை திட்டம். இப்ப நூறுனா வேலைக்கு போற ஆளு பூரா முரட்டாளா போறேன். அந்த தண்டி ஆம்சை வச்சுக்கிட்டு என்ன மச்சான் கரையில நூறுனா வேலை வர்றீங்களோ என்ன கொள்ள கழிச்ச? அது நூறுனா வேலை போயிட்டு பொம்பளைய ஊரா தாய கட்ட எங்கடி தாயம் ஒரு ரெண்டு ஒரு செல்ல ரெண்டு வாடி ஆடி குச்சிக்காரி பன்னெண்டு ஆம்பளை உரங்கிட்டு சீமக்கருவுக்குள்ள வாடா சோக்கரு வாடா அக்கா மக்கா சேர்த்துச்சுடா சேர்த்துச்சுடா சேர்த்துச்சுடான்னு ஐயா காசு சேர்த்து போச்சு. கிளருக்கு இங்க இருந்து பிரசிடண்ட் போன அடிப்பாரு கிளர்க்குக்கு. அப்புறம் தர்காக்குடியில நூறு நாள் வேலை எப்படி போகுது? ஐயா ஐயாயிரத்தி முந்நூறு அடி தோண்டிட்டேன், மயத்தை புடுங்கிட்டேன்.
இப்ப எங்க ஊர் பக்கம்லாம் அந்த ஊர்ணி வெட்டுறதுக்கு ஆளு வெட்டுறது இல்லடா கனி. சேச்சிபிக்கு இரநூறு இரநூறு சம்பளம் கொடுத்துருவாங்களாம். அவன் பாட்டை போட்டுக்கிட்டு தோண்டி எடுக்கிறேன், இவங்க பூராமே பூரா சோத்த பூரா பிரிச்சு வச்சுக்கிட்டு. அதே மாதிரி உழைத்த காசு மட்டும்தான் உடம்புல ஒட்டும். இங்க இருக்கக்கூடிய பாமர தமிழனுக்கு மட்டும் எந்த குறையும் வராது. ஏன் தெரியுமா? நீ யாரு குடியும் கெடுக்க மாட்ட, உன் குடும்பத்தை பார்க்கவே உனக்கு நேரம் இல்லை. இதுல யாரா இருக்கு அப்படி சீக்கு வரும்னா கோடி கணக்கில் காசை வச்சு இன்கம் டாக்ஸ் கட்ட முடியாம தெரியாம பாரு. அவன் பார்த்தேன்னா பைபாஸில் நடப்பேன், அச்சா அச்சா. அவன் இங்க நடப்பேன், அவன் தொப்பு மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்க சட்டார்னு. நீங்க கோடி சொன்ன இழப்பு சரி, நம்மள லட்சாதிபதி. இது வேற. என்னை எப்படிடா சொல்லலாம்னு காசை பிடிச்சிக்கிறாரு. அப்போ உடல் பயிற்சி, உடல் பயிற்சி அந்த காலத்திலே நம்ம முப்பாட்டெல்லாம் ஏன் செய்யல? அப்படி போய் பத்து ஏக்கரா இருந்தாலும் ஒரு ஆளு கோமணம் மட்டும்தான் அவங்க வெட்டி சாச்சு எதையுமே அங்கே வெட்டி விட்டு வீட்டுலயும் வந்து வரப்பு வெட்டுவேன். அது வரப்பு, இது வரப்பு, அவ்வளவுதான் முடிஞ்சு சொல்லி.
வீட்டில் என்ன வரப்பு?
பூரா பிள்ளைய பூரா தூக்கிட்டு வந்தா அப்ப எல்லாம் பிள்ளை வந்து தூக்கிட்டு வருவாங்க. மாட்டு மாடு திணறான். அவ பொண்ணு தாய்க்கு பிள்ளை வந்திருக்காம்பல, ஆம்பளை பிள்ளை மானாமதுரை பெரிய ஆஸ்பத்திரி இல்லாம யார் வண்டி கட்டி போயிருக்கா, அழகு போயிருக்கேன். அவன் மாடு நல்லா இழுக்குமா? அவன் மையன் எட்டு கிலோவா, எட்டு கிலோ கல கட்லா மீன் மாதிரி கிடப்பேன். அவங்க ஆத்தா வேற திண்டு விட்டு இந்த தண்ணி இருப்பான். அதுல ஏறணும் மாடு உரியா உரியா மாடு திணறான் கம்மாயில ஏறுறதுக்கு. அப்ப அந்த தண்டி பிள்ளை வந்து தூக்கிட்டு வந்துச்சு. இப்ப ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தூக்கிட்டு வருது, ஊர் சனம் பூரா ஆஹா ஆஹா அவளுக்கு பிள்ளை வந்துருச்சே, ஆளாத்தியோட நிக்குது ஊர் சனமே. காரை விட்டு அந்த அம்மா இறங்குச்சு. உன் மகன் எப்படி இருக்கேன் காட்டு, இருங்க வெயில் அடிக்குது. நகைக்கடை மடிப்புரசில் கிடக்க மயன் திறந்து காட்டுதுன்னு தான் ஒரு சனமே கம்மாயில விழுந்து நீஞ்சி ஓடிட்டாங்க. மருதமணிக்கு பிறந்தது.